தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் செபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். தூய லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 2, இறை திருவசனம் 13-14. உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தது. இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார், இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார், இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இறைவாக்கினர்கள் சொன்னபடி பிறந்த நம் இயேசுவை போற்றிடுவோம், போற்றிடுவோம், நாம் போற்றிடுவோம். லெல்லல்லா லெல்லல்லா லெல்லல்லல்லல்லல்லா லெல்லல்லா லெல்லல்லா லெல்லல்லல்லா. இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார், இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். மார்கழி இரவின் குளிரினிலே மாமரி மகனாய் வந்துதித்தாம். மார்கழி இரவின் குளிரினிலே மாமரி மகனாய் வந்துதித்தார். மாடுகள் அடையும் தொழுவத்திலே, மாடுகள் அடையும் தொழுவத்திலே மனிதருள் மாணிக்கம் பிறந்தாரே. Happy Christmas, happy Christmas, happy happy Christmas, happy Christmas, happy Christmas, happy happy Christmas. இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார், இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். எமக்காக வார்த்தை மனு உருவாக பிறந்த இயேசு ராஜாவே, உம்மை நாங்கள் புகழ்கின்றோம். அன்பினில் நிலைத்து அறப்பணி புரிய இதோ எங்கள் மத்தியிலே குழந்தை வடிவில் பிறந்த இயேசுவே, உம்மை நாங்கள் போற்றி புகழ்கிறோம். கடைநிலை வாழும் மனிதரை மீட்க பிறந்த பாலன் இயேசுவே, உம்மை போற்றுகிறோம். அடிமையின் தன்மையை எடுத்தெறிந்த பாலன் இயேசுவே, உம்மை போற்றுகிறோம். பதவிகள் பட்டங்கள் அனைத்தையும் துறந்து மகிமையின் ரூபனாய் பிறந்த பாலன் இயேசுவே, உம்மை போற்றுகிறோம். நிலை தடுமாறும் மனங்களில் நிம்மதி தந்திட வந்த பாலன் இயேசுவே, உம்மை புகழ்கிறோம். புலரும் காலை பொழுதினிலே சுவாசமாய் எம்முள் புலர்ந்திடும் புதிய பாலகா, இதோ இன்றைய நாளிலே உமது பிறப்பின் மகிழ்வினை நாங்கள் கொண்டாட நீர் திருவுளம் கொண்டதற்காக நன்றி கூறி, நலன்களை அருளும் மன்னவனே, வளங்களை அள்ளித் தருபவனே, இதோ இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில உம்மை நாங்கள் ஆராதிக்க ஒன்று கூடியிருக்கின்றோம். ஏசு ராஜா, எங்கள் மத்தியில் பிறந்த தெய்வமே, பாலனாக வந்து தீர்த்த குழந்தை இயேசுவே, உம்மை நாங்கள் போற்றி ஆராதிக்கின்றோம், புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். அன்று விண்ணக தூதர் பேரணி நீர் பிறப்பு விழாவை அறிந்தவுடன் உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று புகழ்ந்து ஏத்தியது போல நாங்களும் புகழ்கின்றோம். உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். வானமும் பூமியும் படைத்தவா உம்மை வணங்குகின்றோம். வார்த்தையால் எம்மை நிரப்பியவா உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வல்லமை எம்மில் சேர்ப்பவரே உம்மை புகழ்கின்றோம். வளமும் பலமும் தருபவரே உம்மை ஆராதிக்கின்றோம். அமைதியில் என்றும் வாழ்பவரே உம்மை வாழ்த்துகின்றோம். அருளை தினமும் பொழிபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆற்றலாய் எம்மில் இருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆனந்த துதியில் மகிழ்பவரே உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். பாசமிகு பாலகனே, ஆசி கூற வந்தவனே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தூசி சாம்பலான எம்மை ராசியாக்கி நின்னவனே உம்மை வணங்குகின்றோம். இயேசு என்னும் பெயரை தாங்கி பேசுகின்ற தெய்வமானவரே உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். உள்ளங்களில் உறவுகளில் மகிழ நீர் எங்கள் மத்தியிலே பிறந்திருக்கின்றீர். எங்கள் உள்ள குடிலிலே பிறந்திருக்கின்றீர். எங்கள் இல்லத்திலே பிறந்திருக்கின்றீர். எங்கள் சுற்றார் உற்றார் உறவினர்களிடையே பிறந்திருக்கின்றீர். அதற்காக நன்றி கூறுகின்றோம். உமது பிறப்பு எங்களுக்கு அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, சமாதானம், ஒற்றுமை, சந்தோஷம், பல நோய்களிலிருந்து விடுதலை என அனைத்தையும் கொடுத்ததற்காக நன்றி கூறுகின்றோம். அந்த விண்ணக தூதர் பேரணி தூதருடன் இணைந்து பாடியது போல நாங்களும் உம்மை புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். இதோ இந்த நாள் முழுவதும் உமது பிறப்பின் மகிழ்ச்சியை கொண்டாடினோமே. உமது பிறப்பின் மகிழ்ச்சியை கொண்டாட முடியாமல் பல்வேறு சூழ்நிலையில் தவிக்கின்ற எல்லா பிள்ளைகளுக்கும் இன்றைய நாள் மகிழ்ச்சி தருகின்ற இரவாக அமைய ஆசீர்வதிப்பீராக. உமது அருட்கரம் இந்த பூ உலகில் உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும் அருளையும் இரக்கத்தையும் சமாதானத்தையும் தருவதாக. உமது பிறப்பு விழாவை கொண்டாட முடியாமல் பல்வேறு நிலைகளில் தவிப்போருக்கு நீர்தாமே எல்லாமுமாய் இருந்து அடிப்படை தேவைகளையெல்லாம் நீர்தாமே பூர்த்தி செய்து பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுத்து வழிநடத்திட வேண்டுமென்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய அற்புத குழந்தை, எங்களுக்காக பிறந்த குழந்தை இயேசுவை உம் வழியாக ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா வாழ்த்துக்களையும் இரவு வணக்கங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.